இப்போ காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். காட்டுக்குள்ளே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீதியான காடாக தான் இருக்குது. சுற்றி முற்றியும் ஒன்றும் இல்லை. அங்கே ஏதோ ஒன்று ஓடின மாதிரி இருக்குது. வாழ்க தமிழ் வளர்க விவசாயம். நான் உங்கள் Tamilmann Mr SK. நம்ம இப்போ காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். காட்டுக்குள்ளே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விதை சேகரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. நிறைய விதைகள் தேவைப்படுது. விதைகள் எப்படிப்பட்ட விதைகளாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையை சார்ந்திருக்க விதைகளாக வேணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அதனால் வந்து பல உயிரினங்களுக்கு பயனாக இருக்கணும். அந்த மாதிரி விதைகள் தேவை. அதனால் நான் காட்டுக்குள்ளே வந்திருக்கேன். இது ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டில் என்னென்ன விதைகள் கிடைக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம். யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய சொந்தங்களை வந்து இங்கே நினைவு மண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. போவோம். இது பார்த்திங்கன்னா வந்து பாண்டிச்சேரியில் இருக்க ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். என்னென்ன விதைகள் கிடைக்குதுன்னு தெரியல. நான் வந்து ஒரு விதமாக அந்த மூக்கு சளி பழம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விதைகள் கிடைக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருக்கேன். வெறிச்சோடி போய் கிடக்குது, உங்களுக்கே தெரியும் பாருங்கள். மாமரங்கள் இருக்குது, ஃபுல்லாக பலா மரங்களாக இருக்குது. கொஞ்சம் பீதியான காடாக தான் இருக்குது. சுற்றி முற்றியும் ஒன்றும் இல்லை. புளிய மரம் இருக்குது. இதை தாண்டி என்ன இருக்குது? எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஒன்றும் வந்து விதைகள் கிடைக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா தோப்பாக இருக்குது ஃபுல்லாகவே, முந்திரி தோப்பு அந்த மாதிரி தோப்பாக இருக்குது. அங்கே ஏதோ ஒன்று ஓடின மாதிரி இருக்குது. இல்லை, இது எங்கே போகுதுன்னு தெரியல இந்த ரூட்டு. பார்ப்போம், போய் பார்ப்போம். பகல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூச்சிகளுடைய சவுண்டு உங்களால் கேட்க முடியுதுங்களா? ஏதோ பூச்சிகள் சவுண்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துலேருந்து, இது பலா மரம், எவ்வளோ இலைகளை உதிர்ந்துருக்கு பாருங்கள். இது இந்த மரத்துக்கு இதுதான் உரமாக வருது. இயற்கை சுழற்சியாக தான். தனக்கு எது தேவையோ அது இயற்கை தானாகவே வந்து செய்து கொள்ளும். அதுதான் உண்மை. பாருங்கள் எவ்வளோ இலைகள் விழுந்திருக்கு. அதெல்லாம் மக்கி அதுக்கு வந்து உணவாக போகுது. அதை உரமாகும். உரம் உணவு ரெண்டும் ஒன்று தானே. இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போகலாமா? கொஞ்சம் பீதியாக தான் தெரிகிறது. உள்ளே போவோம். விதைகள் தேட காட்டுக்குள்ளே வந்தால் காடு அப்படி தான் இருக்கும். ஒரே நிசப்தமாக இருக்குது. ஆனால் உள்ளே நிறையா வந்து தோட்டங்கள் இருக்குங்க. காட்டுக்குள்ளே நிறையா தோட்டங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து முந்திரி தோட்டம் தான். பாண்டிச்சேரியை சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா முந்திரி தோட்டங்களும் இந்த மாதிரி நிறைய மாந்தோப்புகளும் நிறையா இருக்கும். அவுட்டரில் டிராக்டர் போயிருக்க தடயம் இருக்குது. உள்ளே வந்து தென்னந்தோப்பு எல்லாமே வச்சுருக்காங்க, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி. இதுக்கு மேலே பாதை இல்லைன்னு நினைக்கிறேன். நடு காட்டு வரைக்கும் போயிட்டு வந்துட்டோங்க. ஒன்றும் விதைக்கான ஒரு விஷயம் ஒன்றுமே இல்லை. என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக தோட்டங்கள் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நிறையா தோட்டங்கள் இருக்குது. நிறையா வந்து வளர்க்குறாங்க. அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா முந்திரி, பலா மரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தென்னை மரம், தேக்கு மரம், இந்த மாதிரி தோட்டங்களாக தான் இருக்குது. இது உள்ளே நம்ம நினைக்கிற மாதிரி காட்டு விதைகளோ காட்டு மரங்களோ இது உள்ளே இல்லை. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அடிக்கடி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்குற ஒரு இடம் இருக்குது, கோவில். அந்த கோவிலில் வந்து இப்போது கோவிலுக்கு எதிரில் நிறையா அது பெரிய குளம். அந்த குளத்தில் இப்போ வந்து நம்ம மரங்கள் நட போகிறோம். அந்த மர விதைகள் நான் கொண்டு வந்திருக்கேன். புன்னை மரம் கொண்டு வந்திருக்கேன். என்கிட்ட நிறைய எக்கச்சக்கமான புன்னை மரத்து விதைகள் இருக்குது. புன்னை மர விதைகள் நான் ஏன் அங்கங்கே போடுறேன்னா, புன்னை மரத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. புன்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தெய்வீகமான ஒரு மரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புன்னை மரம் வந்து நம்ம வளர்க்குறதுனால புன்னை மரத்தில் வந்து பூக்கிற பூவுக்கு நிறைய தேனீக்கள் வரும். தேனீக்கள் வந்து விவசாயியுடைய நண்பன். தேனீக்கள் வந்தாலே அந்த இடம் செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், அந்த தேனீக்கள் வரதுனால நிறைய மரங்கள் பார்த்திங்கன்னா வந்து இனப்பெருக்கம் வந்து பெருகும். நிறைய மரங்கள் வந்து நிறையா வந்து தேனீக்களால் மரங்கள் வந்து நிறையா வந்து தூவப்படும். அது எப்படி தேனீக்களாக தூவப்படுதுன்றத நான் சொல்கிறேன் கேளுங்க. இது பார்த்திங்கன்னா விதை சேகரிப்புக்காக வந்தோம். விதை வந்து அந்தளவுக்கு நமக்கு கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே எல்லாமே ஃபார்ம் ஹவுஸாக இருக்குது, தோட்டங்களாக இருக்குது, அதான் காரணம். இந்த கோவிலுக்கு வந்து கோவிலை சுற்றி நிறையா ஆலமரங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஒரு புன்னை மரமோ பனை மரங்களோ இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து புன்னை மர விதைகளை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த குளத்தை சுற்றி நம்ம ஃபுல்லாகவே வந்து புன்னை மரத்தை விதைகளை தூவ போகிறோம். புன்னை மர விதைகள் நான் ஏன் தூவ போகிறேன்னா, புன்னை மரம் வந்து வளர்ந்துச்சுன்னா அந்த காற்று மூலிகைத்தன்மையான காற்று, அதாவது மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக்குற காற்று. அந்த புன்னை மரத்துலேருந்து வர காற்றுக்கு மட்டும் அந்த மருத்துவ குணம் உண்டு. இன்னொரு விஷயம், புன்னை மரத்தில் பூக்கள் பூக்கும். புன்னை மரத்தில் பூக்கிற பூக்கள் பார்த்திங்கன்னா வந்து அந்தளவுக்கு தேன்கள் அதிகமாக இருக்கும். தேனீக்கள் க கவரப்படும். நிறையா தேனீக்கள் வரும். நிறையா தேனீக்கள் வந்து அந்த பூவில் வந்து மகரந்த தாள்லேருந்து தேன் எடுக்கும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா வந்து மரங்கள் வந்து தேனீக்கள் வந்து மரங்களில் இருக்க பூவில் தேன் எடுக்கிறதுனால மரங்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யுது. மரங்களுக்கு வந்து இனப்பெருக்க காலங்கள் அந்த தேனீக்களும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி மட்டும் இல்லை தேன் சிட்டுகள் இருக்குது. தேன் சிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மரங்களுடைய இனப்பெருக்கத்துக்கு இந்த உயிரினங்கள் வந்து உதவுது. ஒவ்வொரு பூவிலும் இருந்து தேன் எடுக்குள்ள அந்த பூவில் உள்ள மகரந்த தாள்கள் மூலயமா அது வந்து உண இனப்பெருக்கம் செய்யுது மரங்கள். இந்த பறவைகளும் இந்த பறக்கும் சிறு பூச்சிகளும் வரக்குள்ள என்னென்னா நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நடக்குது இயற்கையில். இயற்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னா, மரங்களை இனப்பெருக்கம் செய்து பூ காயாவது, காய் கனியாவது, காய் கனி நமக்கு கிடைக்குது. நிறைய உயிரினங்கள் வந்து அந்த கனிகளை சாப்பிடுது, நிறைய பறவையினங்கள் சாப்பிடுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இயற்கை சுழற்சியில் நடக்குது. அந்த ஒரு காரணத்தினால பூக்கள் அதிகமாக பூக்கப்படுற அந்த புன்னை மரம், அந்த புன்னை மர பூவில் அதிகமாக தேன் கிடைக்கும். அந்த தேனுக்காக நிறைய தேனீக்கள் வரும். தேனீக்கள் எப்போதும் விவசாயியுடைய நண்பன். தேனீக்கள் வரும். தேனீக்கள் வந்தாலே அந்த இடம் செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் இந்த குளத்தை சுற்றி ஃபுல்லாகவே நம்ம இந்த புன்னை மரத்தை நட போகிறோம். இன்னும் சில விதைகள் தேவைப்படுது. அதுக்காக தான் காட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, காட்டுக்குள்ளே ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. வாங்க நம்ம விதைகளை நடலாம். இந்த இருபத்தி ஆறு விதைகளும் இந்த குளத்தை சுற்றி தான் நம்ம போட போகிறோம். விதைகளை நம்ம எடுத்துக்குவோம். இந்த கவரை நம்ம அங்கே போடக்கூடாது. ஆனால் வந்து விதைகளை இதுக்குள்ளே போட்டு எடுக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. இங்கே இதுதான் கிடைக்குது. துணிப்பை எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்தேன்.
இதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் துணிப்பை எடுத்துக்க வேண்டியதான் நம்ம விதைகளை போட்டு. இல்லை பச்சை துணிப்பை கரெக்டாக இருக்கும்ல, எடுத்துக்க வேண்டியதான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைபர் நீங்கள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். ஆரம்பத்திலே நான் சொல்கிற மாதிரி நம்ம விதைகளை நட போகிறோம். இது மழை நாளுன்றதுனால இப்போ நம்ம விதைகள் போட்டால் கண்டிப்பாக வந்து நல்லா வளரும். சின்னதாக நம்ம பழந்தோம்னாலே போதும். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சும்மா ஒரு அரை அடி இருந்தாலே போதும் விதைக்கு. புன்னை மரம் வந்து பொதுவாக இது மாடுகள் சாப்பிடாதுன்னு நினைக்கிறேன் அந்த இலையை. ஏன்னா அதில் ஒரு பால் மாதிரி வரும், அதனால சாப்பிடாதுன்னு நினைக்கிறேன். யாருமே இல்லை, தனியாலாம் வந்தால் நல்லா வெயில் வேறு, மழை பெஞ்சதுக்கான அர்த்தமே இல்லை. அவ்வளோ மழை, ஆனால் வெயில் வெய்யனால விட மோசமாக காயுதுங்க நிஜமாவே. தனியாலாம் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இயற்கைக்காக நம்ம வாழறோம் இல்லையா? இல்லை இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன் உங்ககிட்ட, கொஞ்சம் கிட்ட வாங்க, நண்பர் மட்டும்தான் வந்திருக்கிறாரு. இல்லை இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சது இல்லைங்களா? உயிர் பிரிஞ்ச பிறகு நம்மளை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. யாருமே வந்து நம்மளை வீட்டில் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு மேலே யாரும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை ஏற்றுக்கிட்டு நம்ம அடுத்தபடியாக நம்ம உடலை என்ன பண்ணணுன்றத இந்த மண்ணும் இயற்கையும் தான் வந்து பண்ணுது. காரணம், இயற்கைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. எது தேவை எது தேவையில்லைன்றது இயற்கைக்கு இந்த பூமிக்கும் தெரியுங்க. வாங்க மீதி விதைகளை நம்ம நடுவோம். யாரும் வரலன்னா நமக்கு என்னங்க, தனியாளாகவே சில வேலைகளை நம்ம செய்வோம். நமக்கு யாரும் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. இயற்கையை நம்பி நம்ம பயணத்தை தொடங்குறோன்னக்குள்ள மனிதர்கள் இன்றைக்கி உதவி பண்ணுவாங்க, நாளைக்கு அவங்களே வந்து மாறுவாங்க. ஆனால் இயற்கை அப்படி கிடையாது. என்றுமே என்றைக்கும் இயற்கை நம்மளை கைவிடாதுன்ற நம்பிக்கை எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி விதைகள் கொண்டு வந்திருக்கேன். குளத்தை சுற்றி போகணும்னு நினச்சேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சமைக்கிறாங்க, இளைஞர்கள் பட்டாளம் சமைக்குது. அவங்க வந்து சமைச்சிட்டு பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்காங்க, ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அதனால தான் நான் இங்கே இங்கே நட்டுட்டு நம்ம இந்த சைடே போயிடுவோம். எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் தான். என் ஆயுதம், நான் பள்ளம் தோன்ற ஆயுதத்தை பார்த்தீங்களா? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் சொல்லுவாங்க. எனக்கு இந்த ஸ்பேனர் தான் ஆயுதம், அதாவது ஸ்க்ரூ டிரைவ். மழை பெஞ்சி மணல் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, நல்லா பதமாக இருக்குது. அதனால் மரம் நடுறதுக்கு இதமாக இருக்குது. பார்த்தீங்களா பள்ளம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மழை பெஞ்சுன்னா தண்ணி ஃபுல்லாக வரும். இப்போ வந்து ஃபுல்லாக வரல, அந்த அளவுக்கான மழைகள் இன்னும் பெய்யலை, அதுதான் காரணம். நம்ம விதை போட்டு போவோம். எத்தனை விதைகள், திடீர்னு மழை வராமல் கூட போகலாம்.
இந்த விதைகள் எல்லாமே ஒரு ஆறு மாதம் கழித்து நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றதை நம்ம பார்க்கணும்ல. சந்தோஷமாக இருக்காங்க போல், சமைச்சிக்கிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு வேறு லெவலு. அங்கே ஆயுதங்கங்க, பள்ளம் தோண்டின ஆயுதத்தை காணுமே, எங்கே இருக்குது? ஆ இதோ இருக்குது. இன்னும் விதைகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் இருக்கிற விதைகள் பார்த்தீங்கன்னா இந்த கவரை எடுத்து வச்சுக்குவோம். கவரை இங்கே போட வேணாம். எவ்வளோ பேர் நிறைய பேர் பிளாஸ்டிக்கை போட்டு இடத்த நாஸ்தி பண்ணுறாங்க. நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்குவோம். இன்னும் இருக்கிற விதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விதை தான் இருக்குது. வெயிலுங்க, வெயில் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. விதை மிஸ் பண்ணக்கூடாது, அதுதான் மெயின் என்னை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் பார்க்கக்குள்ள கையில் இருக்க அந்த வழி கிடையாதுங்க, அது வழியாக உருவாக்கியிருக்காங்க. இது எதுவுமே வழி கிடையாது. அந்த சந்தர்ப்பத்தில் அவங்கவுங்க பண்ண பண்ணது அவ்வளோதான். இது எல்லாமே இந்த ஓரம் தான், நடந்து போக போக அந்த பாதை உண்டாயிருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வழி நம்ம அப்படி தான் சுற்றி வந்தோம் பக்கத்துக்கு. கோவில் குளம் எங்கேருந்து யார் வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் வருவாங்கல்ல. இன்னும் இருக்கிறது தான் வல்லவனுக்கு புல்லு ஆயுதன்ற மாதிரி நமக்கு எல்லாமே ஆயுதங்கள் தான். ஓகே, வெற்றிகரமாக இருபத்தஞ்சி விதை, இருபத்தி ஆறு விதையா, இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு விதை. இந்த குளத்தை சுற்றி எல்லாமே ஆலமரங்கள் தான் பாருங்கள். எவ்வளோ ஒரு அதிசயமான விஷயம் பாருங்கள், எல்லாமே ஆலமரங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஆலமரங்கள் பறவைகளை பறவைகளுடைய வீடு. ஒரு பறவை கிடையாது, கிட்டத்தட்ட பல வகையான பறவைகளுக்கு ஆலமரங்கள் ஆலமரன்றது வீடு. மீண்டும் அழகான ஒரு பதிவில் சந்திக்கிறேன், ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க விவசாயம். நான் உங்கள் Tamilmann Mr SK.